அனைவருக்கும் வணக்கம். குரு பெயர்ச்சி பலன்கள்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போற ராசி தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். வரக்கூடிய ஒன்னு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி குருவாகப்பட்டவர் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து தனுசு ராசி அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது எட்டாம் வீடா வரும். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, எட்டாம் வீடு அப்படின்னும் போது குருவினுடைய பார்வை இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்க பெறுவதில்லை. மிக முக்கியமா இந்த தனுசு ராசிங்கிறதே குருவினுடைய சொந்த வீடு. தன்னுடைய வீட்டையே குரு பார்க்காத பொழுது இப்போ இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அப்ப எந்த விதமான பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப முக்கியமா உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. அந்தந்த வயதிற்கு ஏற்றவர் போல அந்த உடல் ஆரோக்கியத்தை கவனமா பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு. வயதானவர்களுக்கு எலும்பு தேய்மானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இதை எல்லாத்தையும் இந்த குரு பெயர்ச்சி காலங்கள்ல கொடுக்கும். மருத்துவத்துல எந்த மருந்து சாப்பிட்டாலும் அந்த மருந்தோட சைடு எஃபெக்ட்ஸ் வந்து கொஞ்சம் இருக்கிறது வாய்ப்புகள் உண்டு. அதனால எது நம்ம உடம்புக்கு ஏத்துக்குமோ அதை பார்த்து நீங்க செயல்படணும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு குருவினுடைய பார்வை குறைவா இருக்கிறதுனால லக்ஷ்மி கடாட்சம் குறைவா இருக்கும். வீட்டுல மங்கள காரியங்கள் நம்ம ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த காரியங்கள் கொஞ்சம் தள்ளி போகும். சுப நிகழ்ச்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய திருமணத்திற்கு முன்னாடி நிச்சயதார்த்தம், திருமணம், இது மாதிரியான சுப காரியங்கள்ல கொஞ்சம் கால தாமதம் ஏற்படும். விரயங்கள் அதிகமா இருக்கும். இப்ப நம்ம ஒரு பட்ஜெட் போட்டு செலவு பண்ணா அந்த பட்ஜெட்டோட அதிகமான செலவினங்களை கொடுக்கும். அதே மாதிரி பண்ணக்கூடிய செலவு பயனுள்ளதா இருக்குமானா அதுவும் பயனுள்ளதா அமையாது. அது மாதிரியான குரு பெயர்ச்சியாக தான் இருக்கு இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதுல ரொம்ப முக்கியம் இந்த தனுசு ராசிக்காரர்கள்ல இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள்ல பத்தாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள்லாம் அரசு தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு கொஞ்சம் கல்வியில தடை ஏற்படும். அப்படின்னா என்னன்னா, நல்லா படிச்சுட்டு இருந்த குழந்தைங்களுக்கு ஏதோ ஒரு காரணம், உடல்நிலையினால இருக்கலாம், இல்லைன்னா அவங்களால சரியான டயத்துக்கு வந்து ஸ்டடீஸை கண்டினியூ பண்ண முடியாது. இது மாதிரி காரணங்களால தனுசு ராசி குழந்தைகளுக்கு கொஞ்சம் கல்வியில மந்த நிலை ஏற்படும். கணவன் மனைவி அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக கணவனுக்கும் மனைவிக்கும் தினம்தோறும் அவர்கள் செய்யக்கூடிய வெளியில போயிட்டு வரோம்னா அந்த விஷயங்களை பகிர்ந்துக்கிறது நல்லது. என்னைக்காவது ஒரு நாள் இதை சொல்லலையேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பிரச்சனைகள், தெரியாத விஷயம் திடீர்னு தெரியும் பொழுது பிரச்சனைகள் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சியில மிக முக்கியமா உடல் ஆரோக்கியத்துக்கு ஏன் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும்னா, எட்டாம் பார்வையில குரு இருக்கும் பொழுது கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தையும் கண் குறைபாடுகளையும் கண்டிப்பாக கொடுப்பாரு அப்படின்ட்டு இருக்கு. அதனால பயப்பட வேண்டாம். இருந்தாலும் உங்களுடைய சொந்த ஜாதகத்துல நல்ல தசை நல்ல புத்தி நடக்கும் பொழுது கண்டிப்பா இந்த குரு பெயர்ச்சி அதற்கேற்ற நற்பலன்களை கொடுப்பார். உங்களுடைய சொந்த ஜாதகத்துல குரு இருக்கக்கூடிய நிலையை பொறுத்தும் இந்த பலன்கள் மாறுபடும், பயப்பட வேண்டாம். பொதுவாக குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கவனமா இருந்து செயல்பட வேண்டிய ஒரு குரு பெயர்ச்சியா தான் இருக்கு. ஆகையினால இந்த குரு பெயர்ச்சி காலங்கள்ல தனுசு ராசிக்காரர்கள் சிந்தித்து தான் கண்டிப்பாக செயல்பட்டு உங்களுடைய முயற்சிக்கு அதிகமா கடின முயற்சியினோட தான் அந்த பலனை நீங்க எதிர்பார்க்கக்கூடிய குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கு. இந்த காலகட்டங்கள்ல நீங்க எப்பொழுதுமே தினந்தோறும் வணங்க வேண்டிய தெய்வ வழிபாட்டை ஒரு நாளும் தவற விடாம வழிபாடுகளை தொடர்ந்து வழிபாடு செய்து கொண்டே வரணும். அதே மாதிரி இப்போ எட்டாம் பார்வையா குரு பார்க்கும்போது எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணினா உங்களுடைய வாழ்க்கையில மேலும் சந்தோஷங்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆறுமுக கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபாடு பண்றது ரொம்ப முக்கியம். அதிலும் மிக முக்கியமாக பழனியில் இருக்கக்கூடிய பழனி முருகனை, தண்டாயுதபாணின்னு சொல்லக்கூடிய நிராயுதபாணியாக இருக்கக்கூடிய சுவாமி முருகனை கண்டிப்பாக சென்று தனுசு ராசிக்காரர்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இந்த தனுசு ராசிக்காரர்கள் குரு பெயர்ச்சி முடிந்த பிறகு வரக்கூடிய ஒவ்வொரு பிரதோஷ காலத்திலும் சிவ ஆலயத்திற்கு சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது ரொம்ப முக்கியம். முடிந்தவர்கள் திருச்சி அருகே இருக்கக்கூடிய சமயபுரத்தில் இருக்கக்கூடிய சமயபுரத்து மகா மாரியம்மனை சென்று இரவு தங்கியிருந்து காலையில் வழிபாடு செய்யலாம். கண் நோய் குறைபாடு உள்ளவர்கள், உடல் நோய் குறைபாடு உள்ளவர்கள் கண் மலர் உடல் மலர்களை உண்டியலில் காணிக்கையாக செலுத்தி கோயிலில் முடிந்த அளவுக்கு அன்னதானம் செய்து வழிபாடு செய்வது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த குருவினால் ஏற்படக்கூடிய கெடு பலன்களிலிருந்து தவிர்த்து கொண்டு நற்பலன்களாக கண்டிப்பாக மாற்றும். எனவே இந்த தனுசு ராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சி காலங்களில் சிந்தித்து செயல்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில் மிக கவனமாக செயல்பட வேண்டிய குரு பெயர்ச்சியாக இது உள்ளது. எனவே உங்களுடைய சுய ஜாதகத்தை தெரிந்து கொள்ள ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்புங்க. மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.